கூலிக்கு மாரடிக்கும் கூட்டம் அங்கே கோலோச்சி கொண்டிருக்கிறது. ஆனா உண்மையான தொண்டர்கள், பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தொண்டர்கள் மருத்துவர் ஐயா பின்னாடி தான் இருக்கிறாங்க. இங்கே தொலைக்காட்சி நண்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு எங்களுடைய பாட்டாளி மக்கள் கட்சி சார்பிலே மருத்துவர் ஐயாவோட தலைமையில் இன்றைக்கு ஐயா கிட்ட மனு வழங்கும் நிகழ்ச்சி மூணு நாளுக்கு முன்பு அறிவிக்கப்பட்டது. இன்றைக்கு முதல் நாளிலே ஆயிரத்தி எட்நூற்றி பதினேழு பேர் இதுவரையிலே கொடுத்துருக்காங்க, மனு கொடுத்துருக்காங்க. நாங்கள் ஆயிரம் பேர் முதல் நாள் வருவாங்கன்னு எதிர்பார்த்தோம். ஆண்களும் பெண்களும் ஆயிரத்தி எட்நூற்றி பதினேழு பேர் வந்து அந்த மனுக்களை வழங்கியிருக்காங்க. இன்னமும் நீங்கள் பார்க்குறீங்க, கூட்டம் கூட்டமாக கூட்டம் கூட்டமாக வந்துட்டு இருக்கிறாங்க. இது எப்படின்னா, எதை குறிக்குதுன்னா, பாட்டாளி மக்கள் கட்சி என்பது என்றைக்குமே மருத்துவர் ஐயா தான், அவர்கள் தலைமையில தான் இருக்குது. இன்னொன்று, சில பேர் சொல்கிறாங்க, இவங்க ஆயிரம் ஆயிரம் ரூபா பணம் வாங்குறாங்க அப்படின்னு. நான் கேட்குறேன், மக்களுக்கு கூட்டணிக்கு நாங்கள் போக போகிறோம், கூட்டணியில் சீட்டு கொடுக்குறோம், இதில் ஒரு இருபத்தஞ்சி முப்பது சீட்டு கிடைக்குதுன்னு வச்சுங்க. ஒரு உதாரணத்தை சொல்கிறேன், அதிகமாக போகலாம், கம்மியாக வரலாம், ஐம்பது சீட்டு வரலாம், ஒரு இருபது இருபது சீட்டு எது வேணாலும் வரலாம். அவங்களுக்குல ஒரு சீட்டுக்கு ஒரு ஆள் தான் பணம் கொடுக்க, சீட்டு கொடுக்க போகிறோம். ஒரு உதாரணத்துக்கு சேலம் மேற்கு தொகுதின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க, எங்கள்கிட்ட இருபத்தஞ்சி பேர் பணம் கட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்க, ரெண்டரை லட்ச ரூபா பணத்தை, கட்சிக்கார பணத்தை பிடுங்குறோம். பிடுங்கிட்டு யாரோ ஒருத்தருக்கு ஐயா சீட்டு கொடுக்க போகிறாரு அப்படின்னா பத்தாயிரம் ரூபா பணம் கட்டினவன் ஏமாந்தாலும் போவாங்க. இது ஒரு பகல் கொள்ளை தானே. இதை தான் பனையூரில் பண்ணாங்க. அதை பண்ணக்கூடாதுன்னு ஐயா என்ன சொன்னாங்கன்னா, பணமே வாங்கக்கூடாது, விருப்பத்தை தெரிவிக்கிட்டோம். பாட்டாளி மக்கள் கட்சியிலே போட்டியிடுவோருக்கு அவருடைய விருப்பத்தை தெரிவிக்கணும். படிவத்துக்கு மட்டும் பத்து ரூபா அல்லது இருபது ரூபா, அதிகபட்சம் நூறுரூவாய்க்கு மேலே வாங்காதீங்கன்னு சொன்னாங்க. அப்புறம் தலைவர், கௌரவ தலைவர், செயல் தலைவர் நாங்கள்லாம் சொல்லி தான் அந்த ஆயிரம் ரூபாயும் ஐநூறு ரூபாயும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். இந்த அடிப்படையில் தொண்டர்களுடைய, பாட்டாளிகளுடைய உண்மையான அக்கறை கொண்டவர் மருத்துவர் ஐயா அவர்கள். இது இன்றைக்கு ஆயிரத்தி எட்டு பேர் எங்களுக்கு நாங்கள் குறைஞ்சபட்சம் ஒரு ஐயாயிரம் பேர் மனுக்கள் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்குறோம். எப்படின்னா அதுக்கான தயாரிப்பில் நாங்கள் இருக்கிறோம் கட்சியின் தலைமை சார்பில். இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி மருத்துவர் ஐயா தான் தலைவர் என்பதிலே யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. கூட்டணியும் நேற்று ஐயா சொல்லிட்டாங்கல்ல, கூட்டணியும் தைலாபுரத்தில் பேசிதான் பழக்கம், அது நடக்கும். வேற செய்தி,
வேட்புமனு கடைசி டேட் என்னைக்கு சார்?
திங்கக்கிழமை திங்கக்கிழமை தேவை ஏற்படின் எக்ஸ்டெண்ட் பண்ண முடியும். எப்படின்னா, நாளைக்கு அஷ்டமி, நாளான்னைக்கு நவமி, இந்த நாளில் கட்டுறதுக்கு யோசிப்பாங்க. நீ வெள்ளிக்கிழமை ஆரம்பிச்சிட்டோம், அஷ்டமி நவமி கட்டுறதுக்கு யோசிப்பாங்க. இன்றைக்கி கொஞ்சம் கூட்டம் கம்மியாக தான் வரும். திங்கக்கிழமை ஒரே நாளில் கூட்டம் அதிகமாக வந்துச்சுன்னா இன்னும் ஒரு நாள் ரெண்டு நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ராமதாஸ் அவர்கள் தான் பாமக அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆனா ஏன் எடப்பாடி பழனிசாமி அன்புமணிக்கு வந்து கூட்டணியில இடம் கொடுத்திருக்காரு?
டாக்டர் ஐயா தான் பாமக என்று நான் மட்டும் சொல்லலைங்க, தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த வன்னியர்களும் சொல்லுகிறார்கள், ஒட்டுமொத்தமாக பாட்டாளி வர்க்கமும் சொல்லுகிறது. மருத்துவர் ஐயா தான் பாட்டாளி மக்கள் கட்சி. அவர் வந்து என்ன அழுத்தத்தில் இந்த மாதிரி செஞ்சாருன்னு தெரியல. அதை நீங்கள் அண்ணன் எடப்பாடி அவர்கள்ட்ட தான் கேட்கணும். ஆனால் உறுதியாக அன்புமணி அவர்கள் கூட கூட்டு வைக்கிறவங்க ஏமாற போகிறாங்க. எங்களுடைய நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், அழுத்தி அழுத்தி சொல்கிறேன், அஞ்சு புள்ளி எட்டு சதவீத வாக்குகள் என்பது மருத்துவர் ஐயா அவர்கள் யாருக்கு போட சொல்கிறாரோ அவருக்கு தான் போட போகிறாங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் கேட்குறேங்க, நான் இருக்கிறேன் பொறுப்பாளர், இப்போ தலைவர் லட்சுமணன் இருக்கிறாரு, ஒரு மாவட்ட தலைவர், இவர் வந்து லட்சங்களை பார்த்தவர், இவர்கிட்ட ஒரு ஐம்பது லட்ச ரூபாய் பணத்தை கொண்டு போய் கொடுத்து நீங்கள் கட்சிக்கு வாங்கினா போகிறாரு, போக போகிறாங்க. இந்த மாதிரி கூலிக்கு மாரடிக்கும் கூட்டம் அங்கே கோலோச்சி கொண்டிருக்கிறது. ஆனால் உண்மையான தொண்டர்கள், பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தொண்டர்கள் மருத்துவர் ஐயா பின்னாடி தான் இருக்கிறாங்க. இங்கே எவ்வளோ பிஎம்டபிள்யூ பென்ஸ் காரில் வரவங்க யாரும் எங்கிட்ட இல்லை. எங்கிட்ட வரவங்களும் அதிகபட்சம் ஃபார்ச்சூனர் காரில் வரக்கூடிய ஆளுங்க தான். ஒரு நாற்பது முப்பது நாற்பது லட்சம், அது செகண்டில் வாங்கினது தான். அந்த கூடத்தில் எல்லாமே பிஎம்டபிள்யூ பென்ஸ் ஆடி அந்த மாதிரி
அன்புமணியோடு கூட்டணி வைப்பவர்கள் ஏமாற போகிறார்கள் சொல்றீங்க.
நிச்சயமா ஏமாற போறாங்க.
அப்போ நீங்க வந்து எடப்பாடி கூட சேர மாட்டீங்க, அப்படித்தானே?
அது வந்து ஐயா தான் முடிவு பண்ணுவாங்க.
இல்ல அப்போ அவங்க ஏமாந்துருவாங்கல்ல உங்க கூட்டணி வந்தா.
சார், ஐயா ஐயா முடிவு செய்வார். கூட்டணி என்பது நீங்க எத்தனை முறை கேட்டாலும் இன்னும் மிக இரண்டு மூன்று நாட்களிலே மருத்துவர் ஐயா அவர்கள் அறிவிப்பார் கூட்டணி யாரோடு என்று. நான் சொல்லுகிறேன், மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன், பாட்டாளி மக்கள் கட்சி வாக்குகள் மருத்துவர் ஐயா கிட்ட தான் இருக்குது. ஏங்க நான் கேட்கிறேன், பெத்த தந்தையை மதிக்காத மகனை இந்த நாடு மன்னிக்குமா, ஆதரிக்குமா? நீ சொல்லுங்க. பத்து மாதம் சுமந்து பெற்றெடுக்க எங்க அம்மா சரஸ்வதி அம்மாவோடு இணைந்து ஒரு மகனை பல கனவுகளோடு டாக்டருக்கு படிக்க வச்சாரு, பல கனவுகளோடு மத்திய மந்திரி ஆக்கிறாரு, நாடாளுமன்ற உறுப்பினராக ஓட்டே கேட்காம எந்த விதமான உழைப்பும் இல்லாமல் டால்பின் ஷோவை பார்த்துக்கிட்டு இருந்தவரை மத்திய மந்திரி ஆகிறாரு, பாட்டாளி மக்களின் தலைவர் ஆகிறாரு. நாற்பத்தி ஆறு ஆண்டுகள் எல்லா சிறையும் கண்டவர் மருத்துவர் ஐயா. அவருக்கு துரோகம் பண்ணணும்னு நினைக்கிற உங்களை இந்த தமிழ்நாட்டு மக்கள் ஏத்துக்குவாங்களா? நிச்சயமாக ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்.
ஆனா தேர்தல் ஆணையம் அவங்கள தானே அங்கீகரிச்சிருக்கு. மாம்பழம் சிம்பல்
காலம் பதில் சொல்லும். தேர்தல் ஆணையம் என்பது நீதிமன்றத்திலே சொல்லிவிட்டது, தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியுடைய அங்கீகரிக்கப்படாத கட்சி, அவங்க உள் விவகாரத்தில் நான் தலையிட முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
நீதிமன்றம் அவமதிப்பு, இது வந்து இதாக கூட்டணியில சேர்ந்தது நீதிமன்ற அவமதிப்புன்னு ஐயா சொல்லியிருக்காங்க.
ஆமா,
அப்படின்னும் போது சட்ட விரோதம் அப்படிங்கும்போது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படுமா கூட்டணி தொடர்பா?
அதுதான் சட்ட வல்லுநரோடு ஆலோசித்துக் கொண்டிருக்கிறோம். மிக விரைவிலே நல்ல முடிவு எடுக்கப்படும்.
சார், சப்போஸ் எடப்பாடி கூட வந்து ஐயா கூட்டணி வைக்கிறாரு, அப்ப நீங்க அன்புமணி ஏத்துப்பீங்களா? இருந்தாங்க அன்புமணி
ஏங்க, நான் தான் சொல்றேமே, எங்களை பொறுத்தவரையிலே மருத்துவர் ஐயா அவர்கள் என்ன சொல்லுகிறார். முதல்ல கூட பத்திரிகையில நாங்கள் வந்து கூட்டுக்கு வரமாட்டோங்கிற மாட்டோம்னு சொன்ன மாதிரிலாம் ஒரு செய்தி போட்டிருந்தாங்க. நாங்கள் எப்பவுமே அந்த மாதிரி சொல்லல. மருத்துவர் ஐயா அவர்கள் எதை சொல்லுகிறாரோ அதை கேட்கும் கூட்டம், அதை கேட்கும் தொண்டர்களை கொண்ட உண்மையான பாட்டாளி மக்கள் மருத்துவ இங்கே இருக்கிறோம், தைலாபுரத்தை தலைமையாக.
இணைந்த பாமக தானே பலமுள்ள பாமகவா இருக்கும்.
அதை மருத்துவர் ஐயா தான் முடிவு செய்வார்.
அஞ்சு புள்ளி எட்டு
துரோகம் செய்தவர் ஐயா துரோகம் செய்யல, ஐயாவுடைய மகனாக பிறந்தார் என்பதற்காக நாங்கள் ஏற்றுக்கொண்டோம். அவர்தான் தன்னுடைய தந்தைக்கு துரோகம் செய்திருக்கிறார்.
அஞ்சு புள்ளி எட்டு வாக்கு சதவீதம் அப்படியே சிதறாம போகுன்றாங்க.
சார் ஒன்றே சார்
இரு அணி ஆகி போச்சு. இது எப்படி சிதறாம வரும்னு நீங்க நினைக்கிறீங்க?
சார் சார் நான் கேட்கிறேங்க, இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு அன்புமணி அவர் செய்த தியாகங்கள் என்ன?
ம்,
அவர் உழைத்த உழைப்பு என்ன? அவர் எத்தனை போராட்டம் செய்திருக்கிறார்? எத்தனை சிறைக்கு போயிருக்கிறார்? எவ்வளவு பேர்த்த சந்திச்சிருக்கிறாரு?
நீங்க தான் சொன்னீங்க நூத்தி நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் நாயகன் ஆம்புலன்ஸ் நாயகன் சொன்னீங்க.
எத்தனை தொண்டங்கிட்ட நூத்தி எட்டு நூத்தி எட்டு நூத்தி எட்டு கொண்டு வரது யார் காரணம்? ஐயா சொன்னார், மத்திய அமைச்சராகும் பொழுது உனக்கு ஆறு மாசம் டைமு, குப்பனுக்கும் சுப்பனுக்கும் கிடைக்கக்கூடிய மருத்துவ வசதி அனைவருக்கும் கிடைக்க வேண்டும். அப்படி கிடைக்கலன்னா என் மகன்னு பார்க்க மாட்டேன், அதற்கான திட்டத்தை நீ தீட்ட வேணும்னு சொன்னார். அதை ஐயா சொன்னதன் அடிப்படையில் செய்ததுதான். நீங்க நான் கேட்குறேங்க, ஒரு முப்பது வருஷம் இருபது வருஷம் உழைச்சிட்டு ஒரு மத்திய மந்திரி பதவி வந்துன்னா அவருடைய உழைச்ச உழைப்பும் அதில் இருக்குன்னு அர்த்தம். அதெல்லாம் எதுவுமே இல்லை, அதெல்லாம் எதுவுமே இல்லை.
சார் அன்புமணி கோர்ட்டு அவமதிப்பு செய்கிறான்னு டாக்டர் சொல்லியிருக்காரு.
ஆமா ஐயா சொல்லுங்க.
அன்புமணி மேலே கோர்ட்டு அவமதிப்பு வழக்கு தொடருங்களா தனி?
அதுதான் சார் சட்ட வல்லுநர்களோடு ஆலோசித்துக் கொண்டிருக்கிறோம். அதுக்குரிய விரைவாக செய்திகளை எதிர்பார்ப்பீர்கள்.
ஒருங்கிணைந்த பாமக இருக்கும் போது அருள் வெற்றி பெற்றாரு. இப்போ இரு பிரிவா இருக்கு. சேலம் மேற்கு தொகுதியில உங்களுக்கு வெற்றி இருக்குமா?
நூறு சதவீதம் சேலம் மேற்கு தொகுதி மக்களை பொறுத்தவரையிலே ஐந்து ஆண்டுகள் நாலு நாலு ஆண்டுகள் ப பத்து மாதங்கள் என்பது நான் அந்த தொகுதியினுடைய எம்எல்ஏவாக என்றைக்குமே இருந்ததில்லை. அந்த தொகுதி மக்களுடைய ஒரு தம்பியாக, ஒரு அண்ணனாக, அவங்க வீட்டில் ஒருத்தனாக இருந்திருக்கிறேன்னு நீங்களாம் பார்த்துருக்கீங்க. போராட்ட களத்தில் நான் உட்காந்துருந்தேன்னா கூட எனக்கு பசிக்கு அண்ணா சாப்பிட்டியான்னு கேட்பாங்க பெண்கள். அவங்க வீட்டுல இருந்து சாதி மதம் பார்க்காம அவங்க கையை கழுவிட்டு சோறை பிசைஞ்சு கொண்டு வந்து கொடுப்பாங்க. அதுக்கான ஆதாரங்கள்லாம் கிட்டது. நான் அப்படின்னா அந்த மாதிரி மக்களோடு மக்களாக இருந்தவன். அந்த மக்களுடைய தேவைகளை அறிந்து புரிந்து அவர்களுக்காக உழைத்தவன். எனக்கு நிச்சயமாக என்னை வெற்றி பெறச் செய்வார்கள் என்று நூறு சதவீதம் நம்புகிறேன். நான்
வெளிப்படையாவே கேட்கறேன் சார், நீங்க ஐயா கிட்ட என்ன சொன்னீங்க? எந்த கூட்டணி போகணும்னு சொல்லுங்க. சொல்லுங்க
வெளிப்படையாக நான் எப்படி சொல்ல முடியும்?
சொல்லுங்க சொல்லுங்க. என்ன விருப்பம் மனு தாக்கல் பண்ணிட்டீங்க, இன்னும் ரெண்டு நாள் முடிய போகுது, உங்க கருத்து என்னன்னு நீங்க சொன்னீங்க.
வெளிப்படையாக எப்படி சொல்ல? என் கருத்து ஐயா சொல்றது என் கருத்து, அது ஐயா சொல்ற கருத்து கூட சொல்ல முடியுமா?
ஐயா கிட்ட நீங்க என்ன கருத்து சொன்னீங்க? மாவட்ட செயலாளர்கள்லாம் போய் பார்த்தாங்க.
தேசியமா மாவட்ட மாநிலமா
சார் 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 இப்ப இப்ப மருத்துவர் ஐயா அவர்கள் கட்சியோட இணை பொதுச் செயலாளர் என்ற அடிப்படையிலையும் பாட்டாளி மக்கள் சட்டமன்ற கொறடா என்ற அடிப்படையிலையும் எங்கிட்ட சில செய்திகளை கேட்பார், அதை விசாரிக்க சொல்லுவார். அதை ஐயாவோட மட்டும்தான் சொல்லணும். எங்க கௌரவ தலைவர் ஒரு செய்தியை சொல்லி இதை விசாரிச்சு சொல்லுப்பாம்பாரு, அதை அவர்கிட்ட மட்டும்தான் சொல்ல முடியும். எங்க செயல் தலைவர் அக்கா அவர்கள் சொல்லுவாங்க, அதை அவங்ககிட்ட மட்டும்தான் சொல்ல முடியுமே தவிர அதை பத்திரிகையாளர் நான் எப்படி சொல்ல முடியும்?
கடந்த முறை அதிமுக கடந்த முறை
நீங்க உங்க கருத்து சொல்லிருப்பீங்களா? உங்க கருத்து சொல்லிருப்பீங்களா? தேசிய கூட்டணியா இல்ல மாநில தேசிய புதிய கட்சிகளா எதனா உங்க கருத்து சொல்லிருப்பீங்களா?
கருத்து நாங்கள் சொல்லியிருக்கிற கருத்து நாங்கள் சொல்லியிருக்கிற கருத்து வெற்றி கூட்டணியை ஐயா அமைக்கும் அமைக்க வேண்டும் ஐயா, அதற்கான சில வழின்னு சொல்லியிருக்கிறோம். அதை ஐயா அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். மிக விரைவில் நல்ல முடிவு ஏற்படும்.
கடந்த தேர்தலில் அதிமுகவோட பாமக இணைந்து போட்டியிட்டதன் காரணமா தான் சேலம், தருமபுரி உள்ளிட்ட பகுதிகளில் முழுமையா அதிமுக ஜெயிக்க முடிஞ்சது. இந்த முறை வந்து அன்புமணி சேர்ந்திருக்காரு.
நிச்சயமாக நான் சொல்லுகிறேன், அன்புமணி அவர்களை நம்பி செல்லுபவர்கள் யாரு? ஒரு ஊரா தொண்டை கிளி கத்துன என்னை போய் குண்டர் சட்டத்தில் என்னை போய் சிபிஐ வழக்கு விசாரிக்கணும்னு சொல்லிட்டு போட்டிருக்கான் அந்த பேடி பையன் ஒரு பாலன் ஒருத்தனை வச்சு. நான் கேட்குறேன், இருபத்தஞ்சு வருஷமா உழைச்ச எனக்கே என்னையே ஜெயில தள்ளுன்னு சொல்ற அன்புமணியும் அவரோடு இருக்கிற கூட்டமும் தமிழ்நாட்டு மக்களை வஞ்சிப்பார்கள், ஏமாற்றுவார்கள், கொள்ளையடிப்பார்கள்.
இல்ல அவர் தான் அவர் தான் என்ன சொல்றாருன்னா, பாலு சிங்கம் மாதிரி இருந்த எங்க ஐயாவை வந்து பொம்மையாக்கிட்டாரு அருள் அப்படின்னு.
ம் இப்ப நீ வந்து பாத்தீங்கல்ல, இப்ப சிங்கமாரம் வந்தாரா பொம்மையா வந்தாரா? ஏங்க இன்னைக்கு ஐயா கூட அந்த கையை பிடிச்சிட்டு வராரு. எதுக்காக பிடிச்சிட்டு வர்றாரு? ஐயா கையை பிடிச்சிட்டு தள்ளடிக்கிட்டே வர்றாரு. இந்த கூட்டத்துல தள்ளிடக்கூடாதுன்னு ஒரு எங்களுக்குள்ள ஒரு பயம். நான் கூட இப்ப பாத்தீங்க, கையை நான் அப்படி இப்படி நின்னேன், என் கை மேல அப்படி கையை பிடிச்சிட்டு அவரை தான் நான் பிடிச்சிட்டு வந்தேன், என்ன அவர் பிடிக்கல. நான் எதுக்காக சொல்றேன்னா, நூறு சதவீத உடல் ஆரோக்கியத்தோடு மன வலிமையோடு முழுமையான சிந்தனையோடு செயலாற்றிக் கொண்டிருக்கிற ஒரு தலைவர், அவரை கொச்சைப்படுத்த வேண்டும் என்பதற்காக தான் இந்த மாதிரிலாம் சொல்றாங்க. நூறு சதவீதம் ஆரோக்கியமோடு இருக்கிறார், வலிமையோடு இருக்கிறார், மக்கள் சக்தியோடு இருக்கிறார். நிச்சயமாக வெற்றி கூட்டணியை விரைவில் அமைப்பார். நான் மீண்டும் சொல்றேன், மீண்டும் சொல்றேன், மீண்டும் மீண்டும் சொல்றேன், ஐயா யாரை சொல்லுகிறாரோ அவர் தான் முதலமைச்சர். இதை நீங்க பார்க்க தான் போறீங்க.
இல்ல
பாமக உங்ககிட்ட தான் இருக்குன்றீங்க.
திமுக அதை ஒரே நிமிஷம்.
அப்படி இருக்கும்போது எடப்பாடி ஏன் அன்புமணியை கூப்பிட்டாங்க, உங்களை கூப்பிடல?
அவருக்கு ஏதோ நிர்பந்தங்கள் அழுத்தங்கள் தெரில, அது நீங்கள் தான் கேட்கணும். நான் அவர்கிட்ட பேசலை.
சார் உங்க தொகுதி எடப்பாடி பக்கத்துல இருக்காரு, நீங்க கூப்பிட்டீங்களா?
ஏங்க ஏங்க எனக்கு இன்னைக்கும் நான் சொல்லுகிறேன், அவரை பொறுத்த வரைக்கும் நான் எப்படி மதிப்புங்கிறது உங்களுக்கு எல்லாம் தெரியும்.
ம்.
சட்டமன்றத்துக்கு போகும்பொழுது எங்கள் ஐயா ஃபோட்டோ பார்த்துட்டு போவேன். அதே மாதிரி உள்ளே போகும்போது அவரை எதிர்கட்சி தலைவரை பார்த்து தான் உள்ளே போவேன். இன்றைக்கும் அவர் மீது மாறாத அன்பும் பாசமும் இருக்கிறது. ஆனால் அரசியல்னு வரும் பொழுது எங்கள் ஐயா என்ன சொல்கிறாரோ நான் செய்வேன்.
இல்ல வரும் தேர்தலில் வந்து திமுக கூட கூட்டணி கூட்டணிக்கான வாய்ப்பு அதிகம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்றாங்க, பத்திரிகையாளர்லாம் சொல்றாங்க, மூத்த பத்திரிகையாளர். நீங்க எப்படி பாக்குறீங்க?
பார்க்க போகிறீங்க ரெண்டு நாளில்.
இல்ல அதுதான் உங்க விருப்பமா?
ஐயா ஐயாவோட விருப்பம் தான் எங்கள் விருப்பம்.
இல்ல
ஏப்பா நீங்கள் என்ன சொல்லுங்கப்பா, யார் விருப்பம்?
ஐயா
இல்ல ஐயா இன்னைக்கு காலையில என்ன சொன்னாங்கன்னா, ரெண்டு விரல்ல ஒரு விரல் வந்து அதிமுக கூட போயிருச்சு, அப்ப இன்னொன்னு ஃப்ரீயா இருக்கு, அப்ப திமுக தானே, அதுக்கான வாய்ப்பு தானே அதிகமா இருக்கு.
ஆ ஏன் ஒரு இன்னொன்று விரல் இல்லையா? ஒரு கைக்கு அஞ்சு விரல் இருக்குதுங்க.
இல்ல ரெண்டு தான் ஐயா காமிச்சார்.
ரெண்டு விரல் அது இல்லை, ரெண்டு விரல் இல்லை, மூணு விரல் இருக்குது. விடுங்க பேசிக்கலாம்.
ஆனா இப்போ அன்புமணி வந்து
சார் ஒன்று சார், எம்ஆர் சார் ஒரு நிமிஷம் தலைவா. எம்ஆருக்கு திமுக மினிஸ்டர் சொல்லியிருக்காருங்க சார், அன்புமணியை முதல்ல அவங்க அப்பா பேச்சு கேட்கட்டும், அப்புறம் திமுகவுக்கு பற்றி அட்வைஸ் பண்ணுன்னு சொல்லியிருக்காரு. அதை பற்றி
அவர் சொல்றது சரியான வார்த்தை தானே? அவர் சரியாக தான் சொல்லியிருக்காரு. அவர் ஒரு மூத்த ஒரு அரசியல் தலைவர். அவர் வந்து ஒரு பொதுவாக இந்த இந்த நாடு நாட்டு நல்லா இருக்குன்னு நினைக்கக்கூடியவர். அவர் சொன்னால் சரியாக தான் இருக்கும். அவர்
ஆனா இப்போ அன்புமணி வந்து ஆர்எஸ்எஸ் இயக்குது அப்படின்னு வந்து செயல் தலைவர் குற்றச்சாட்டு வச்சார். இப்போ இந்த பிளவுகளுக்கும் அவர் இப்போ அதிமுக கூட கூட்டணி வச்சதுக்குமான அழுத்தம் ஆர்எஸ்எஸ் பிஜேபியோடைய செயல் திட்டமா
அது தெரிலைங்க சார். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய எங்களுடைய ஸ்ட்ரென்த்து இன்னைக்கு முப்பத்தைந்து சீட்டு, எந்த கூட்டணி போனாலும் முப்பத்தஞ்சு சீட்டு வாங்கக்கூடிய அளவுக்கான ஒரு வலிமையும் சக்தியும் நாங்கள் படைத்திருந்தோம். இதில் சில சண்டாளர்கள், சில சதிகாரர்கள் இதை எங்கள் கட்சியை பலவீனப்படுத்துகிறாங்க, பலவீனப்படுத்தியிருக்காங்க. ஆனாலும் கூட இந்த தேர்தலில் மீண்டும் வெகுண்டெழுவோம், வெகுண்டெழுவோம். தைலாபுரம் தோட்டம் வெற்றி பெறும்.
ஒருவேளை மாம் மாம்பழம் சின்னம் கிடைக்காட்டினாலும் நீங்க வெற்றி பெறுவீங்க.
சார் நான் தான் சொல்கிறேனே, அதெல்லாம் கோர்ட்டு சம்மந்தப்பட்ட விஷயம். சின்னமும் கட்சி கோர்ட்டு சம்மந்தப்பட்ட விஷயம். அவங்கள மாதிரி பொய் சொல்ல நான் விரும்பலை. அது வந்து ஐயா முகம்தான் எங்களுக்கு பிராண்டு. ஐயா முகத்தை தான் முகத்தை வச்சுக்கிட்டு நாங்கள் ஜெயிப்போம்.
சார்?
சார் தேர்தலில்
இப்போ இந்த தேர்தலில் பாமக வந்து
ம்
அன்புமணி தரப்பும் உங்கள் தரப்பும் நேரடியாக போட்டி வந்தால் எப்படி சார் சட்டசபை எலெக்ஷன்?
அதெல்லாம் சார் தேர்தல்லாம் ஏங்க கிருஷ்ண பரமாத்மா சொல்லிருக்கிறாரு, எதிரில் வரவன் யாரு, உன்னை பெத்த தந்தையா இருந்தாலும் என்ன, தகப்பனா இருந்தா, அப்பாவா இருந்தானா, அண்ணனா இருந்தான்னா, உட்ரா வி அம்ப வெற்றி ஒன்றே குறிக்கோள்னு சொல்லிருக்காரு. யாரு? எமையாலும் ஈசனுக்கு மாமன், நான் தினம் வணங்குற ஈசனுடைய மாமன் கிருஷ்ண பரமாத்மா சொல்லிருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது எங்களுக்கு யாருன்னு எங்களுக்கு என்னங்க,
சார் இப்போ பாமக இந்த தேர்தலில் அதாவது தொகுதி எண்ணிக்கையினுடைய அடிப்படையில கூட்டணியா இல்லைன்னா வெற்றி சதவீதம், அதாவது பெறக்கூடிய தொகுதிகள்
கொள்கையோடு இணைந்த வெற்றி சதவீதம் தான் எங்களுடைய கூட்டணிக்கு.
சேலம் மாநாட்டுல எங்க கூட்டணி குறித்து அறிவிப்பு நீங்க.
கொள்கை. ம்
சேலம் மாநாட்டுல அப்படி இல்லை, இன்னும் ரெண்டு நாள் ஆகுனீங்க. இன்னும் ரெண்டு நாள் அறிவிச்சிருவீங்களா? இன்னும் காலம் தாமதமா?
சரி, பொங்கல் கழிச்சு தான் அறிவிக்கலாமா? என்ன இப்போ அவசரம் என்ன அவசரம் உங்களுக்கு இருக்குது?
இல்ல அவசரம் இல்லை, எல்லாமே அவசரம்
எங்களுக்கு அவசரம் இல்லை. ஏப்பா நமக்கு அவசரம் இருக்குதுன்னா
இல்ல. உங்களுக்கு முன்னாடி வந்தவர் அவங்க போயிட்டாங்க.
ஏங்க இப்ப இப்ப பாருங்க, நாற்பது தொகுதிகளை தேர்வு செய்து அங்க தே வாக்கு சாவடி வாரியாக குழுக்களை அமைத்துக் கொண்டிருக்கிறோம். ஐந்து பேர் கொண்ட குழு அமைத்திருக்கிறோம். அதனுடைய பணிகள் விரைவாக சென்று கொண்டிருக்கிறது. இப்ப அவங்க கூட கூட்டணி இவங்க கூட கூட்டணின்னா உண்மையானவர்கள் வரமாட்டாங்க. சில பேர் ஓ இது ஜெயிச்சிரும் அப்படின்ட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால இப்போ எங்களுக்கு எவ்வளோ தூரம் காலம் தாழ்த்துறோமோ அந்த அளவுக்கு எங்களுக்கு நல்லது தான். ஆனாலும் விரைவாக அறிவிப்பு வரும்.
கூட்டணியில யாரும் கூப்பிடலன்னா பாமக தனித்து போட்டியிட வாய்ப்பு இருக்குது.
சார் நான் கேட்குறேன், இது தைலாபுரம் தோட்டத்தில் பழங்கள் பூத்து பழங்களும் காய்களும் கனிகளும் பூத்து குலுங்கி கொண்டிருக்கிறது. இங்கே பறவைகள் வராமலா போயிடும், வரும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரலையே.
இருபத்தி ஆறுலையும் வரும். ஏய் இருபத்தி ஒண்ணுல தான் காய்ச்சி தான் இங்கே காய் காய் மாங்காய் இருபத்தி ஆறுலேயும் தான் காய்ச்சிருக்குது, காய்க்கும்.
எத்தனை
நீ பாருங்க சார், சார் நீங்க பாருங்க,
எடப்பாடி வந்தாங்க, அண்ணாமலை வந்தாங்க, எல்லாரும் வந்தாங்க. இன்னும் ரெண்டு மாசம் தான் இருக்குது, இன்னும் யாருமே வரலையே, அதான் கேட்கிறோம்.
இன்னும் ரெண்டு மாசம் இருக்குது, நடக்கும் சார் பாருங்க. ஒன்று வச்சுங்க, நல்லது நடக்கும், நல்லதுதான் நடக்கும், நல்லதே நடக்கும். பாட்டாளி மக்கள் கட்சி மாபெரும் வெற்றி பெறும். மருத்துவர் ஐயா அவர்கள் தலைமையில் இருக்கிற நாங்கள் வெற்றி பெறுவோம்.
நன்றி, வணக்கம்.